Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் மகான்களுக்கும் பல குருமார். நம்முடைய அத்வைத சம்பிரதாயத்தில் நாம் நம் ஆச்சாரியால் பகவத் பாதாளுக்கு அடுத்தபடியாக நமஸ்காரம் பண்ண கடமைப்பட்டிருப்பவர் வித்யாரண்ய சுவாமிகள். அவருக்கு வேதாந்த குருமார்களாகவே சங்கரானந்தர், பாரதி தீர்த்தர், வித்யா தீர்த்தர் என்று மூன்று பேர் இருந்திருப்பது அவரே தம்முடைய வெவ்வேறு புஸ்தகங்களில் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கும் குரு வந்தன ஸ்லோகங்களிலிருந்து ஸ்பஷ்டமாக தெரிகிறது. அத்வைத சாஸ்திரம் முறையாக படிப்பவர்களெல்லாம் இன்றைக்கும் அவசியமாக படிக்கும் பஞ்சதசி என்ற புஸ்தக ஆரம்பத்தில் அவர் சங்கரானந்தருக்கு குருவந்தனம் செலுத்தியிருக்கிறார். வித்யாரண்யால் பூர்வாச்சிரமத்தில் கர்நாடக ராஜாதிபதிகளான ஹரிஹரனுக்கும் புக்கராயனுக்கும் குருவாக மந்திரியாக இருந்தவர். அப்போது மாதவாச்சாரியார் என்று அவருக்கு பெயர். ராஜாங்கத்தில் அவர் வகித்த உயர்ந்த ஸ்தானத்தினால் அந்த பெயரும் அவர் பிற்காலத்தில் வித்யாரண்ய சுவாமிகள் என்னும் துறவியாக ஆனவிட்டும் பழக்கத்தில் இருந்து வந்தது. ஸ்தானத்தால் மட்டுமில்லை, அந்த ஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவர் நம்முடைய மதத்திற்கு செய்திருக்கிற உபகாரம் அல்ப ஸ்வல்பமானதில்லை. ஆச்சாரியால் எழுபத்தி ரெண்டு துர்மதங்களை நிராகரணம் பண்ணி அத்வைத வேதாந்தத்தை முடிவாக கொண்ட வேத மதத்தை நிலைநாட்டினார் என்றால், வித்யாரண்யாலோ மந்திரி மாதவாச்சாரியாராக இருந்தபோது வடதேசத்திலிருந்து தட்சிணத்திலேயும் புகுந்து ஆக்கிரமித்து கோவில்களை தரைமட்டமாக்கி வந்த துருக்க மதஸ்தரை முறியடிக்கவும் ஹிந்து மதத்திலேயே அத்வைத வித்யைக்கு மாறாக கர்நாடகத்தில் பெருக்க புறப்பட்டிருந்த துவைத சித்தாந்தம், வீர சைவ சித்தாந்தம் ஆகியவற்றை ஒரு எல்லைக்குள் உட்படுத்தவும் பரோபகாரம் செய்தவர். தம்முடைய சகோதரரான சாயனர் என்பவரை கொண்டு வேதம் அத்தனைக்கும் பாஷ்யம் எழுதுவித்து அதற்கு தாமும் கோ ஆத்தர் என்கிற மாதிரி நிறைய சகாயம் செய்து நம்முடைய சனாதன தர்மத்துக்கு ஈடில்லாத கைங்கரியம் செய்தவர். மந்திரி என்பதால் மதியமைச்சராகவும் ராஜகுருவாகவும் இருந்து ஹரிஹரனையும் புக்கராயனையும் நல்லபடி தூண்டிவிட்டு வழிகாட்டி வைதிக ஹிந்து சாம்ராஜ்யம் ஏற்படுத்தி தழைக்கும்படி செய்தவர்.
ஆகையினால் மாதவாச்சாரியார் என்ற பெயரும் பகுஜன வித்வஜன பிரசித்தமாக இருந்தது. அந்த பெயரிலேயே வழங்குகிற வித்யாரண்யாளின் புஸ்தகங்கள் சிலவும் இருக்கின்றன. அவற்றிலிருந்து பாரதி தீர்த்தர் என்ற சந்நியாச சிரேஷ்டரும் அவருடைய இன்னொரு குரு என்று தெரிகிறது. குறிப்பாக இப்போது என் நினைவுக்கு வருகிற அப்படிப்பட்ட ஒரு புஸ்தகம் மாதவாச்சாரியாரின் மாதவ வித்யாரண்யாளின் ஜைமீனிய நியாயமாலா விஸ்தரம் பாரதி தீர்த்த யதீந்திர கிருபாம் அவ்யாகதாம் லப்த்வா என்பதாக தாம் அந்த சுவாமிகளின் இடையறாத கிருபையை அடைந்ததை அந்த புஸ்தக ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறார். ஜீவன் முக்தி விவேகம் என்கிற புஸ்தக ஆரம்பத்திலேயும் முடிவிலேயும் வித்யா தீர்த்தர் என்கிற யதிசிரேஷ்டரை வித்யா தீர்த்த மகேஸ்வரர் என்று சிறப்பித்து சொல்லி வந்தனம் செலுத்தியிருக்கிறார். பன்னிரண்டு முக்கியமான உபனிஷத்துக்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொன்றின் தாத்பரியத்தையும் தெரிவிப்பதாக அனுபூதி பிரகாசிகா என்ற புஸ்தகம் அவர் எழுதியிருக்கிறார். அதில் ஒவ்வொரு அத்தியாய முடிவிலும் வித்யா தீர்த்த மகேஸ்வரரை சொல்லி அவரிடம் ஒவ்வொரு விதமான அனுகிரகத்தை பிரார்த்திக்கிறார். அவற்றிலொன்றில் வித்யா தீர்த்தரை தம்முடைய முக்கிய குரு என்று சொல்லியிருக்கிறார். பல குரு தமக்கு உண்டு, அவர்களில் இவரே முக்கியம் என்று சொல்வதாகத்தானே அர்த்தம் ஏற்படுகிறது. இவர்களெல்லாம் சந்நியாச குருக்கள். அது தவிர சர்வஞ்ஞ விஷ்ணு என்பவரையும் தம்முடைய குருவாக சொல்லியிருக்கிறார். எல்லா மத சித்தாந்தங்களையும் நடுநிலையோடு எடுத்துச் சொல்லி அவர் எழுதியிருக்கும் சர்வ தர்ஷன சங்கரம் என்ற டைஜஸ்டில் தத்தாத்ரேயர் ரொம்ப பெரியவர். வேதாந்தத்திலும் குரு, ஸ்ரீ வித்யா சம்பிரதாயத்திலும் குரு, யோக சித்தர்களுக்கும் குரு என்று இருப்பவர். திரிமூர்த்தி ஸ்வரூபமானவர். அவர் தமக்கு இருபத்தி நாலு குருக்கள் என்று சொல்வதாக பாகவதத்தில் வருகிறது. ஆனால் அப்படி அவர் மண்ணு, காற்று, சமுத்திரம் முதலிய அசேதனங்கள், சிலந்தி, விட்டில் பூச்சி, குளவி, தேனீ முதலிய பூச்சிகள், யானைகள் முதலிய மிருகங்கள், வேடன், தாசி என்று நாம் யாரையெல்லாம் குருவாக சிஷ்யனாக கூட நினைக்க மாட்டோமோ அப்படி இருபத்தி நாலு பேருக்கு குருஸ்தானம் கொடுத்து சொல்லி இருக்கிறார். அந்த ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒரு அம்சத்தை தாம் படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அதனாலேயே அவர்களை குரு என்று சொல்லுகிறார். ஆகக்கூடி அவர் சகஜமாக தமக்கு இப்படி அநேக குருமாரை சொல்வதிலிருந்தே அது சதாச்சாரத்தில் இருந்து வந்த வழக்கம்தான் என்று தெரிகிறதல்லவா? ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம்.